பாருங்கள், இங்கே இந்த ஒரு தார் விட்டுருக்கு, இது அந்த மரத்தில் ஒரு தார் விட்டுருக்கு, இங்கே வந்துட்டு தார் விட்டுருக்கு. இந்த தார் நான் ஸ்டார்டிங்லேயே வீடியோ போட்டேன். இது வந்துட்டு செவ்வாழை கலர் ரொம்ப கருப்பாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் நல்லா பெருசாகிட்டு வருது. ஸோ நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நான் காம்பவுண்டு வெளியிலேருந்து எடுக்கிறேன் வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மரம் தார் விட்டுருந்துச்சு, இதை அறுக்கத்தான் இப்போ வந்தோம். அது பார்த்தா யாரோ இந்த வெளியிலேருந்து பாருங்கள், ரோட் சைடு. ஸோ ரோட்லேருந்து வெளியிலேருந்து இந்த மரத்தை இழுத்து இந்த உள்ளே இருக்கிற தாரை அறுத்துருக்காங்க. பாருங்கள், தெரியுது பாருங்கள், இது கம்பு. ஓகே, தாரை அறுத்துருக்குறாங்க. ஸோ யாருன்னு தெரியல வெளியிலேருந்து. பின்ன அங்கே ஒரு மரத்துக்கு டேமேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாருங்கள், இதுதான் இந்த ஏரியா தான். ஸோ இங்கே யாரோ திருடி இருக்காங்க பாருங்கள். இப்படிலாம் கூட ஜனங்க இருக்காங்க பாருங்கள். நம்ம கஷ்டப்பட்டு வளர்க்குறோம், அது வளர்ந்து காய் கொடுக்க 1.5 இயர் கிட்ட ஆகுது. பட் எடுத்துகிட்டு போகிறவங்க ஈஸியாக எடுத்துகிட்டு போய்டுறாங்க. இப்போ இது ஒரு 3 தார் விட்டுருக்கு, இது எப்படி காப்பாற்றுறதுன்னு தெரியல. ஸோ உங்களுக்கு என்ன ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், பார்க்கலாம். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.